bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் திருமணங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. அந்த திருமணங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ரொம்ப தடைகள், தாமதங்கள். ஒரு 35 வயசுக்கு மேலாவது, 40 வயசு கூட ஆகிட்டு, 45 வயசு கூட ஆகிட்டு, சில பேர் பார்த்தீங்கன்னா 50 வயது வரைக்குமே கூட பார்த்தீங்கன்னா திருமணத்திற்காக தேடுதல் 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 அப்படியே போயிட்டே இருக்குது. இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன வழிபாடு பண்ணால் அந்த திருமண தடைகள் விலகும், நம்ம வீட்டில் பண்ணுற வழிபாடு, எந்த கோவில்களுக்கு போக வேண்டியது அதுங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்த்துருவோம். விருச்சிக ராசிக்காரங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தேடுதல் இருந்துக்கிட்டே இருக்கும் அவங்கக்கிட்ட, சரிங்களா? எதனால் அப்படின்னா காலபுருஷனுக்கு 8வது ராசியாக வரக்கூடியது விருச்சிகம். எட்டாம் இடம் அப்படின்னா வந்து ஒரு மறைவு. அப்போ மறைவான ஒரு விஷயத்தை தேடி தேடி போயிட்டே இருப்பாங்க. ஆமாங்க, மறைவான ஒரு விஷயத்தை தேடி தேடி தான் போயிட்டு இருக்கேன். என்னுடைய வாழ்க்கையிலும் திருமணம் என்ன என்று சொல்லக்கூடிய அந்த சுப நிகழ்வு ரொம்ப மறைவாகவே இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு நான் என்ன பண்ணும் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, சரிங்களா? தாயாரும் பெருமாளும் இருக்கக்கூடிய ஃபோட்டோ வந்து வாங்கி வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, சரிங்களா? ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் அந்த பெருமாளுக்கு உங்களால் முடிந்த என்ன நைவேத்தியம் வேணாலும் பண்ணலாங்க, சரிங்களா? அது வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா செவ்வாழை பண்ணுறது மிக மிக சிறப்பு. ரொம்ப நல்ல நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இல்லை அப்படின்னா வந்து திராட்சை, ட்ரை ஃப்ரூட் இருக்கு இல்லைங்களா, அந்த திராட்சை வாங்கி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு எப்போ அப்படின்னா வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்றும் இந்த ஆண்களாக இருந்தாலும் சரி தான், பெண்களாக இருந்தாலும் சரி தான் இந்த வழிபாடு பண்ணுங்க. விருச்சிக ராசிக்காரங்க, சரிங்களா? விருச்சிக ராசிக்காரங்க இந்த வழிபாடு பண்ணுங்க. அந்த திராட்சையோ இல்லை செவ்வாழை பழமோ அந்த ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இதுதாங்க அந்த வழிபட வேண்டிய நேரம் வந்து இதுதான், ஓகேங்களா? அப்போது உங்களுடைய ராசியினுடைய பலம் கூடும், உங்களுடைய மனதிற்கு மிக மிக ஆனந்தமான ஒரு நிகழ்வு நடக்கும், சரிங்களா? ஆனந்தமான நிகழ்வு தான் வந்து திருமணம். அதை நோக்கி தானே அதை எதிர்பார்த்தானே வந்து நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த திருமண வாய்ப்பு உங்களை தேடி வரும். இந்த வழிபாடு முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது இந்த டயத்தில் பூஜைலாம் பண்ணுறீங்க, நெய்வேத்தியம் பண்ணுங்கள், மகாலட்சுமியோட பாடல்களை பாடுங்க, பெருமாள் ஸ்தோத்திரங்கள் எதாக இருந்தாலும் சரிதான் அதெல்லாமே சொல்லுங்கள். அந்த வழிபாடு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வச்சு நெய்வேத்தியமாக வந்து பெருமாளுக்கு பண்ணுறீங்களோ தாயாருக்கும் பண்ணுறீங்களோ அந்த நெய்வேத்தியத்தில் முக்கால் பாகம் திருமண தடைகள் இருப்பவர்கள் உண்ண வேண்டும், சரிங்களா? முக்கால் பாகத்தை நீங்கள் சாப்பிட்ருங்க, மிச்சத்தை வந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நெய்வேத்தியமாக கொடுத்துருங்க. நீங்கள் எங்கே போகணும் அப்படின்னா நித்திய கல்யாண பெருமாள், தினசரி திருமண கோலத்தில் இருக்கக்கூடியவர் தான் பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாண பெருமாள். அந்த நித்திய கல்யாண பெருமாள் கோவிலுக்கு போங்க. நித்திய கல்யாண பெருமாள் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா திருவிடந்தை.
சரிங்களா? ஈசிஆர் ரூட்டில் தான் இருக்குது. திருவிடந்தைன்னு சொல்லுவாங்க. மகாபலிபுரத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அந்த திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோவிலுக்கு வந்து போங்க. எந்த கிழமைன்னா செவ்வாய்க்கிழமைக்கு போங்க. செவ்வாய்க்கிழமைக்கு போய் அது ஆண்களாக இருந்தாலும் சரி தான், பெண்களாக இருந்தாலும் சரி தான், போய் இங்கே என்ன வச்சு வந்து நீங்கள் நைவேத்தியமாக பண்ணீங்களோ, திராட்சை ட்ரை ஃப்ரூட்னு வச்சுக்கோங்களேன், திராட்சை வந்து ஒரு 1/4 கிலோ வாங்கிக்கோங்க. அது கூட சேர்த்து கல்கண்டும் சேர்த்துக்கோங்க. வீட்டில் வழிபாடு பண்ணும்போது வந்து திராட்சையும் கல்கண்டு ரெண்டுமே சேர்த்துக்கோங்க. அதேமாரி வந்து திராட்சை கல்கண்டு ரெண்டுமே வந்து அங்கே வாங்கிட்டு போய் கோவிலில் கொடுத்தீங்கன்னா பெருமாளுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணி உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. அதை வந்து அங்கே வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்குமே கொடுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தம்பதி சமேதராக வர்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கொடுங்க. இது வந்து மிக மிக சிறப்பு. திருமண வாய்ப்பு உங்களை தேடி வரும். திருமணம் கைகூடி வரும் விருச்சிக ராசிக்கு.